வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜெய்ஸ் மணிமாறன். இன்னைக்கு நாம அக்னி பத்து திரைப்படத்தினுடைய திரை விமர்சனத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த திரைப்படத்தை தயாரித்து இயக்கி கதாநாயகனாக நடித்திருப்பவர் அலெக்சாண்டர் ஆறுமுகம் அவர்கள். திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா, ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து ஒரு மக்களுடைய பேராதரவை பெற்ற ஒரு தலைவர் இருக்கிறாரு. அந்த தலைவருக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு. இது போக அந்த ஊர்ல இன்னொரு நபர் இருக்கிறாரு. அந்த நபர் தான் தலைவருடைய பொண்ணை வந்து காதலிக்கிறார். எப்பொழுதுமே வந்து ஒரு தலைவர் வந்து தன்னுடைய பதவியை தான் வைத்திருக்க வேண்டும், அல்லது தன்னை சார்ந்தவர்கள் இருக்க வேண்டும், அல்லது தன்னை சார்ந்த சமுதாயம் இந்த பதவியை வகிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் இந்த தலைவருக்கு வந்து வித்தியாசமான தலைவர். இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்தவர் இந்த பதவிக்கு வர வேண்டும்னு தன்னுடைய ஆதரவை அவருக்கு கொடுக்கிறார். அந்த ஆதரவை பெற்று அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் வெற்றி பெற்று பதவியும் அடைந்து விடுகிறார். இவர் பதவியை அடைந்த பிறகு என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார், அந்த நடவடிக்கைகளால் இந்த இரு சமுதாயத்திற்கும் என்ன பிரச்சனை நிகழ்கிறது அப்படிங்கிறத ஒரு முக்கிய கருவாக வைத்து இந்த திரைப்படம் உருவாகி வந்திருக்கிறது. மேலும் இந்த திரைப்படத்தில் ஒரு வித்தியாசமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்தை வில்லனாக நடிக்க வைத்திருக்கிறார்கள். அது வேற யாரும் இல்லை, நம்ம கொட்டாச்சி அவர்கள் தான். கொட்டாச்சி அவர்களை நம்ம வந்து பல திரைப்படங்கள்ல நகைச்சுவை கதாபாத்திரங்களில் பார்த்திருப்போம். முக்கியமா மறைந்த கலைமாமணி Vivek அவர்களுடைய காமெடியிலெல்லாம் அவரை வந்து பெரும் பகுதியிலே நீங்க பார்க்க முடியும். அவர் நகைச்சுவை கதாபாத்திரத்தை ஏற்று நடத்தி கொண்டிருந்தார். சமீபத்தில் ஒரு ஷார்ட் பிலிம் வந்து அவரே இயக்கி ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த குறும்படத்துல தன்னுடைய நகைச்சுவையை கடந்து ஒரு குணச்சித்திர கதாபாத்திரத்தை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த படத்துல வில்லனா ஒரு பரிமாணத்தை கொட்டாச்சி அவர்கள் எடுத்திருக்கிறார். ஒரு நகைச்சுவை நடிகர் ஒரு வில்லன் கதாபாத்திரத்தில் நடிப்பதை எந்த ஆடியன்ஸும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு சீரியஸான வசனத்தை பேசும்போது கூட சிலர் சிரித்து விடுவார்கள். ஏன்னா அவரை நகைச்சுவை கதாபாத்திரத்திலேயே பார்த்துட்டு வந்ததுனால இயல்பாகவே அந்த சிரிப்பு வந்துவிடும். சிரிப்பை வரவழைக்காமல் தன்னுடைய கதாபாத்திரத்தை எந்த நகைச்சுவை நடிகன் வெளிப்படுத்துகிறானோ அவன் வெற்றி பெற்றவனாக கருதப்படுவார். குறிப்பா சொல்லணும்னா Vadivelu அவர்கள், அவர் வந்து நிறைய நகைச்சுவை கதாபாத்திரத்திலே பார்த்திருப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா தேவர் மகன் படத்துல பார்த்தீங்கன்னா அவர் நகைச்சுவை தாண்டி தன்னுடைய குணச்சித்திர நடிப்பை வந்து இயல்பா வெளிப்படுத்தியிருப்பார். உன்னை இனிமே என்னங்க, கழுவுற கையில தான் சாப்பிடணும், சாப்பிட்ற கையில தான் கழுவணும் அப்படின்னு சொல்லி ஒரு நமட்டு சிரிப்பை சிரிப்பார். இயல்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். அவருடைய நடிப்பை பார்த்து நாமெல்லாம் உருகி இருந்தோம். அப்படி நகைச்சுவை நடிகர்கள் ஒரு வில்லனாகவோ ஒரு குணச்சித்திர நடிகனாகவோ தன்னை மாற்றும் பொழுது அது அடுத்தவர்களுக்கு நகைச்சுவையாக இல்லாமல் அந்த கதாபாத்திரத்தில் ஒன்றி போயிருக்கிறார் என்று நம்மை நம்ப வைப்பது போல் நடித்துவிட்டால் அவர் வெற்றி. அந்த வெற்றியை கொட்டாச்சி அவர்கள் இந்த அக்னி பத்து திரைப்படத்துல செய்திருக்கிறார். அதாவது பார்த்தாலே ஏய் சி என்னடா அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேரக்டரை அவர் பண்ணியிருக்கார். தன்னுடைய கதாபாத்திரத்தை உணர்ந்து அழகா பண்ணியிருந்தார். அதுக்காக மெனக்கெட்டு தாடி வளர்த்து முடி வளர்த்து ரொம்ப இயல்பாகவே அந்த கதாபாத்திரத்தை கொட்டாச்சி அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார். அந்த கண்டிப்பா நீங்க வந்து கொட்டாச்சி வேறு ஒரு வடிவில் இந்த திரைப்படத்தில் பார்க்கலாம். ஆனால் திரையரங்கில் சென்று திரைப்படத்தை பாருங்க. கதாநாயகன் கதாபாத்திரத்தை எதிர்க்கிற அலெக்சாண்டர் ஆறுமுகம் அவர்களும் தன்னுடைய கதாபாத்திரத்தை இயல்பாக அழகாக செய்திருக்கிறார். தன்னுடைய தங்கையை 4-5 பேர் கற்பழிக்கும் பொழுது இவரை கட்டி வச்சிருப்பாங்க. ஒரு இடத்துல கட்டி வச்சு இவருக்கு முன்னாடியே அந்த அவருடைய தங்கை கதாபாத்திரத்தை கொட்டாச்சி மற்றும் கொட்டாச்சியை சார்ந்தவர்கள் வந்து அந்த அண்ணனுடைய கண் முன்னாடியே பொண்ணை வந்து கற்பழிப்பாங்க. தன் முன்னாடியே தன் தங்கையை கற்பழிப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த கதாபாத்திரம் தவிக்கும். அந்த தவிப்பு அலெக்சாண்டர் ஆறுமுகம் அவர்கள் சிறப்பாக செய்திருக்கிறார். நிறைகளையும் குறைகளையும் சொல்வதுதான் உண்மையான விமர்சனம். அலெக்சாண்டர் ஆறுமுகம் அவர்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த கதாபாத்திரத்தை செய்திருக்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. அடுத்து வரும் படங்களில் அவர் திருத்திக் கொள்வார் என்பதற்காக தான் இந்த ஒரு சின்ன நியூஸை சொல்லிக்கிறேன். கற்பழிச்சதுல தங்கை இறந்து விடுவார். தங்கை இறந்த உடனே அவரை வாரி சுருட்டி அழுதுட்டு தூக்கிட்டு ஓடி போய் அவருடைய காதலன் வீட்டில் கொண்டு போய் போடுவார். இது மாதிரி தங்கச்சி வந்து கற்பழிச்சு கொன்னுட்டானுங்க சொல்லி போட்டுட்டு வித்து பிடித்த மாதிரி அலெக்சாண்டர் கேரக்டர் வெளியே போகும். அது தன்னுடைய காதலி கற்பழித்து கொலை செய்யப்பட்டு விட்டாள் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த ஜெய்பாபு அவர்கள் அந்த இடத்துல அழுதிருப்பார். தன்னுடைய நடிப்பை வந்து அழகாக வெளிப்படுத்தியிருப்பார். அந்த காட்சி ரொம்ப அருமையா இருந்தது. தன்னுடைய காதலி கற்பழிக்கப்பட்டு விட்டால் இந்த சூழ்நிலையில் ஜெய்பாபு அவர்கள் என்ன செய்தார்? தன்னுடைய தங்கை தன் கண் முன்னாடியே கற்பழிக்கப்பட்டு விட்டால் அதை பார்த்த அண்ணன் கதாபாத்திரம் அலெக்சாண்டர் ஆறுமுகம் அவர்கள் என்ன செய்தார் அப்படிங்கிறதான் கதையோட கிளைமாக்ஸ். ரியல் ஸ்டார் ஜெய்பாபு அவர்கள், அவரை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். தொலைக்காட்சி தொடர்களில் நடிச்சிருக்கிறாரு, சினிமாக்களில் நடிச்சிருக்கிறாரு. அவர் ஒரு ப்ரொஃபஷனல் நடிகர். அவருடைய நடிப்பை வந்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். கடைசியில் ஒரு கோர்ட்டு சீன் இருக்கும், கொதித்து எழுந்து சில விஷயங்களை சொல்லுவார். ஒரு நகைச்சுவையாக இருக்கட்டும், வில்லத்தனமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு குணச்சித்திர கதாபாத்திரமாக இருக்கட்டும், எந்த கதாபாத்திரமானாலும் இருக்கலாம். ஒரு உணர்ச்சி மிகு ஒரு வசனத்தை வெளிப்படுத்துவதற்குன்னு ஒரு திறமை இருக்கணும். டயலாக் டெலிவரின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த திறமை எல்லாருக்கும் வந்துடாது. அந்த திறமை இருப்பவர்கள் வசனத்தை பேசினால்தான் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த வகையில் ரியல் ஸ்டார் ஜெய்பாபு அவர்கள் தன்னுடைய கதாபாத்திரத்தை அழகாக செய்திருக்கிறார். கோர்ட்டு சீனில் சில டயலாக் பேசுவார், ரொம்ப அருமையாக இருக்கும். அதை வந்து நான் உங்களுக்கு விஷுவலாக போடுறேன், பாருங்கள்.
வேணான்னு படிக்கிற பள்ளிக்கூடத்துல பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. ஆனா அதே பள்ளிக்கூடத்துல ஜாதி சான்றிதழ் வேணும்னு கேக்குறீங்க. ஜாதியை பார்த்து தான் உதவித்தொகை கூட அதிகமா கொடுக்குறீங்க.
அப்போ உங்க ஜாதிக்காரங்களுக்கு இடஒதுக்கீடு அதிகமா கேட்குறீங்களா?
வேண்டாங்க ஐயா, இட ஒதுக்கீடே வேண்டாம்.
காதலினுடைய அண்ணனுக்கு ஆதரவாக இருப்பதாக இருக்கட்டும், ஊரில் நடக்கும் அநியாயங்களை இன்னொரு கதாநாயகர் அவினாஷ் அவர்கள் தட்டி கேட்கும் பொழுது அவருடன் இணைந்து அவர் பணியாற்றுவதாக இருக்கட்டும், தன்னுடைய காதலி இறந்தவுடன் துக்ககரமான ஒரு விஷயத்தை எப்படி வெளிப்படுத்தினார் அப்படிங்கிற இடமாக இருக்கட்டும், இறுதி காட்சியில் நீதிமன்றத்தில் அவர் பேசும் வசனங்களாக இருக்கட்டும், சரியாக உள்வாங்கி நடித்திருக்கிறார் ரியல் ஸ்டார் பாபு அவர்கள். இதுல திருச்சி கண்ணன் அவர்கள் ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருக்கிறார். அந்த கதாபாத்திரம் தான் அந்த ஊர் தலைவர். தன்னுடைய பிள்ளைகள் மேல ரொம்ப பாசம் உள்ள ஒரு தந்தையாக நடித்திருப்பார். ஊர் நல்லா இருக்கணுங்கிறக்காக எதை வேணாலும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். இந்த கதாபாத்திரம் ரொம்ப அழகான கதாபாத்திரம்.
மகள் கற்பழிக்கப்பட்டு விட்டால், தன்னுடைய மகன் சிறைச்சாலைக்கு சென்று விட்டான். அதை உணர்ந்து திருச்சி கண்ணன் அவர்கள் அந்த கதாபாத்திரத்தை மிக அழகாக செய்திருக்கிறார். யதார்த்தமாக நடித்திருக்கிறார். அதாவது நடிப்புங்கிறது சில நேரங்களில் தெரியும், அது தெரியாம யார் நடிக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான நடிகர். அதை வந்து யதார்த்தமாக ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். தன்னுடைய ஊர் தலைவர் கேரக்டரை தன்னுடைய துண்டை தூக்கி அடுத்த இன்னொரு சமுதாயத்தை சார்ந்தவரின் கழுத்தில் போடுவதாக இருக்கட்டும், அந்த ஊர் மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்பதாக இருக்கட்டும், தன்னுடைய மகள் பாதிக்கப்பட்ட இடத்தில் கூட தான் மிகப்பெரிய அளவில் கோபப்படாமல் அதை எப்படி உள்ளுணர்ந்து ஒரு தந்தையாக எப்படி வெளிப்படுத்த வேண்டுமோ அதை அழகாக திருச்சி கண்ணன் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். சரியான வாய்ப்பு கிடைத்தால் திருச்சி கண்ணன் அவர்கள் மிகப்பெரிய குணச்சித்திர நடிகராக வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஊருக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறதுல அவினாஷ் கேரக்டரும் ஒரு கேரக்டர். அந்த கதாபாத்திரமும் தன்னுடைய கதாபாத்திரத்தை உணர்ந்து அழகாக நடித்திருப்பார். குறிப்பாக சொல்லணும்னா இதுல போலீஸ் கேரக்டர்ல ஒரு கதாபாத்திரம் நடித்திருக்கிறாரு. கண்டிப்பாக அவர் வருங்காலங்களில் அவர் முயற்சி செய்தால் மிகப்பெரிய வில்லனாக வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த முக அமைப்பு அப்படி இருக்கு. இந்த மகாநதி Sankar, பொன்னம்பலம் ஆகியோர்லாம் வந்து ஃபைட்டராக இருந்து வில்லனாக வந்திருப்பாங்க. எப்படி அப்படின்னா அந்த முக அமைப்பு அப்படி இருக்கும். அந்த முக அமைப்பு அவர்களை வெற்றி பெற செய்திருக்கும். அந்த முக அமைப்பு வந்து இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் அந்த நடிகரிடம் இருக்கிறது. ப்ளஸ் பெர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருக்குது. இயல்பாக பேசுகிறாரு, அந்த வில்லத்தனமாக பேசுகிறவங்க இருக்கு இல்லையா, அந்த அந்த இதை வெளிப்படுத்துகிறார். இன்னும் கொஞ்சம் அவருடைய திறமையை அதிகப்படுத்தி கொண்டால் அவர் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வில்லனாக வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கும் அனைத்து கதாபாத்திரங்களும் தன்னுடைய கதாபாத்திரங்களை ஒரு திரைப்படத்தில் நடிப்பதாக இல்லாமல் இயல்பாக ஒரு கேரக்டர் என்ன பண்ணியிருக்குமோ அந்த கேரக்டர் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. இதுல முக்கியமா வந்து வேங்கை வயல் பிரச்சனை பத்தி பேசியிருக்காங்க. அது சென்சார் போர்டுல சில கட்டெல்லாம் வச்சதுனால அது சரியா வந்து மக்களுக்கு போய் சேரல. இப்படி ஒரு சமுதாய நோக்கத்தோடு ஒரு திரைப்படத்தை எடுக்கும் பொழுது பல காட்சிகள் அங்க துண்டிக்கப்படும், எங்க சென்சார் போர்டில் துண்டிக்கப்படும். இது இயல்பு தான். அதனால அந்த படம் அங்கங்க துண்டு துண்டா நமக்கு தெரியுது. நிறைய இடங்கள்ல கட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் புரிந்து கொள்ள முடிகிறது. பல சமுதாய விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறார்கள். வேங்கை வயல் பிரச்சனை பத்தி பேசியிருக்கிறாங்க, இட ஒதுக்கீடு பத்தி பேசியிருக்கிறாங்க, ஜாதியை பத்தி பேசியிருக்கிறாங்க. பல விஷயங்கள் சமுதாய நோக்கத்தோட திரைப்படம் இருக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். காதல் காட்சி, அடிதடி, கஞ்சா விற்கிறது, இப்படி பற்றி தான் பல திரைப்படங்கள் இருக்கிறாங்க. சமுதாய நோக்கத்துடன் எடுக்கும் திரைப்படங்கள் மிக மிக குறைவு. இப்படிப்பட்ட கதைக்களத்தை கையில் எடுக்கும் இயக்குநர்கள் மிக மிக குறைவாக இருக்கிறார்கள். அலெக்சாண்டர் ஆறுமுகம் அந்த கதைக்களத்தை கையில் எடுத்திருக்கிறார் என்பது பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கண்டிப்பாக திரைப்படத்தை நீங்கள் திரையரங்கில் சென்று பார்க்க வேண்டும். அதாவது சமுதாய நோக்கத்தை கையிலெடுக்கும் இயக்குநர்கள் மென்மேலும் வெற்றி பெற வேண்டும். அவருக்கு முதல் படம் ஆகையால் அவர் சில குறைகளும் இருக்கலாம், நிறைகளும் இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்டவர்களை நாம் தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் இன்னும் சிறப்பாக தன்னுடைய பணியை செய்வார்கள். ஆனால் ஆக்ஷன் கதைகள் நிறைய பார்க்குறோம், காமெடி கதைகள் நிறைய பார்க்குறோம். ஆனால் சமுதாயத்தை திருத்தும் நோக்கத்துடன், சமுதாயத்தில் நடக்கும் சீர்கேடுகளை தட்டி கேட்கும் நோக்கத்துடன் எடுக்கப்படும் திரைப்படங்களை நாம் கண்டிப்பாக வரவேற்க வேண்டும். அப்படி திரைப்படத்தை எடுக்கும் தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது இயக்குநராக இருக்கட்டும், அனைவரையுமே நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும். அலெக்சாண்டர் ஆறுமுகம் அவர்கள் மென்மேலும் நிறைய திரைப்படங்களை எடுக்க வேண்டும். இந்த திரைப்படங்கள் மக்களிடம் போய் சேர வேண்டும். அதற்கு மக்கள் ஆதரவு வேண்டும். அவருக்கு தயாரிப்பாளர்கள் கை கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்த படத்தில் தயாரிப்பாளர் அப்படின்னு ஒன்றும் இல்லை, அவரே தயாரித்திருக்கிறார். பாவம் கஷ்டப்பட்டு. பட் ஏதோ ஒரு திரைப்படம் எடுப்பதுங்கிறதே மிகப்பெரிய விஷயம், அதை வெளியிடுவதுங்கிறது அதை விட மிகப்பெரிய விஷயம். அதை எடுத்ததிலையும் வெற்றி பெற்றிருக்கிறார், வெளியிட்டதிலையும் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் ஒரு இயக்குனராக அவர் வெற்றி பெற வேண்டுமென்றால் அவர் இன்னும் கொஞ்சம் தன்னுடைய திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அடுத்து வரும் திரைப்படங்களில் அவருக்கு ஆதரவாக தயாரிப்பாளர்கள் இருந்தால் இன்னும் சிறப்பாக வெளிப்படுத்துவார் என்று என்னுடைய எண்ணம். சமுதாய நோக்கத்துடன் எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் எப்பயுமே தோல்வி அடைந்ததில்லை, அது வெற்றி பெற்று தான் இருக்குது. அதனால் உங்களுடைய திரைப்படம் வருங்காலங்களில் மிகப்பெரிய பெரிய அளவில் வந்து வெற்றி பெற வேண்டும். முக்கியமாக இந்த இயக்குநர்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, சென்சார் போர்டு போனோம்னா நமக்கு எங்கெங்கெல்லாம் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போ தான் ஒரு திரைப்படத்தை முழுமையாக நம்ம வந்து ஆடியன்ஸுக்கு கொடுக்க முடியும், இல்லைன்னா கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ நான் அதாவது சென்சாரில் ஒரு டயலாக்கை மீட் பண்ணலாம், தப்பு இல்லை. ஒரு சின்ன ஒரு காட்சியை வந்து நீக்கலாம். ஆனால் படம் ஃபுல்லாக அவர்கள் சென்சார் நீக்கும் பொழுது நம்முடைய கதை என்ன சொல்ல வந்தோங்கிறதே அங்கே மறந்து போயிடும் அப்படிங்கிற பேராபத்து அதில் இருக்குது. அதனால் நம்ம வந்து சென்சாரில் எதெல்லாம் கட் பண்ணுவாங்களோ அதை நம்ம இங்கேயே கட் பண்ணிட்டோம்னா நாளைக்கு மக்களுக்கு போய் சேரும் பொழுது படம் முழுமையாக போய் சேரும். ஆகையால் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கும் அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் மக்கள் வந்து கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை வந்து திரையரங்கில் போய் பாருங்கள். இந்த படம் வெற்றி அடையணும். இது மாதிரி சமூக சிந்தனை கொண்ட படங்கள் வெற்றி அடையணும். மென்மேலும் நிறைய திரைப்படங்கள் வரணும், அதை நம்ம பார்க்கணும். அந்த திரைக்கலைஞர்கள் வாழணும். இந்த திரை உலகில் நீண்ட காலம் சின்ன படங்கள் நிறைய ஓடுறதில்லை. சின்ன படங்கள் ஓடுவதற்கு நாம தான் அதுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆகையால் இந்த திரைப்படத்தை எடுத்த அத்தனை குழுவினருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கரு ஜெயஸ் மணிமாறன். நன்றி, வணக்கம்.